கன்னியாகுமரியில் வானத்தில் இன்று சூரியனை சுற்றி கருப்பு வளையம் தோன்றிய அதிசயம். கன்னியாகுமரியில் இன்று காலை முதல் வழக்கத்தை விட அதிகமான அளவு வெயிலின் தாக்கம் இருந்தது. இந்த நிலையில் இன்று பகல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி அளவில் திடீர் என்று வானத்தில் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. அதாவது வானத்தில் சூரியனை சுற்றி கருப்பு நிறத்தில் வளையம் போன்று தோன்றியது. இந்த அதிசய காட்சி சுமார் முப்பது நிமிடம் வரை தெரிந்தது. கன்னியாகுமரி கடற்கரையில் வானத்தில் தோன்றிய இந்த அதிசய நிகழ்வை கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக திரண்டு நின்று வேடிக்கை பார்த்தனர். அதன் பிறகு பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு சூரியனை மழை மேகம் சூழ்ந்தது. இதனால் கன்னியாகுமரி நகரப் பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. அதன் பிறகு சூரியனை சுற்றி காணப்பட்ட கருப்பு வட்டம் போன்ற வளையம் மறைந்தது. பின்னர் மீண்டும் கடுமையான வெயில் கொளுத்தத் தொடங்கியது.